ஊர்ல எங்க அண்ணன் பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. பேசாம அவனுக்கே உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிடலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன்டி.
மா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்னது?
இல்லைம்மா, காலேஜில் நானும் ஒரு பையனும் லவ் பண்ணோம்.
என்னது லவ்வா?
இல்லை, ஆனால் அதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒத்து வரல, நாங்கள் பிரிஞ்சிட்டோம். ஆனால் என்னால் தான் அந்த பையனை மறக்க முடியல. இப்போது என்னால் இன்னொரு கல்யாணத்தை பற்றி யோசிக்க முடியுமான்னு தெரியலம்மா.
உன்னெல்லாம் நம்பி வெளியே அனுப்புனதுக்கு என்ன அடிச்சுக்கணும். இதெல்லாம் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான்.
அம்மா, நான் இப்போ கூட கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லலை. நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ நான் அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் மட்டும் கொடுங்கம்மா, ப்ளீஸ்.
அதெல்லாம் முடியாது.
அம்மா, என்னால் அதுக்கப்புறம் சத்தியமாக சந்தோஷமாக இருக்க முடியாதும்மா.
சரி, நீ அதுக்கப்புறம் என் பேச்சு கேட்குறேன்னு சொன்னதுனால நான் இதுக்கு ஒத்துக்கிறேன். கரெக்டாக 6 மாசம்தான். அதுக்கப்புறம் ஒரு நாள் கூட வெயிட் பண்ண முடியாது.
சரிம்மா.
ம்.
அப்பாட்ட சொல்லாதீங்கம்மா, அப்பா தெரிஞ்சா தப்பாக எடுத்துப்பாரு.
சரி,
எப்படி அவகிட்ட சொல்கிறது?
இன்னைக்கு அவகிட்ட பேசிடணுங்க.
பார்ப்போம், அவ வந்ததும் பேசி பார்ப்போம் என்ன சொல்கிறான்னு.
பேசியே ஆகணும்.
ம், வந்துட்டா. வா ராஜி, உட்காரு.
ராஜி,
ம்,
இங்கே உட்காரு.
இங்க வந்து உட்கார் ராஜி.
என்னத்துக்கு?
என்ன சாப்பிட்டியம்மா?
ஆ, சாப்பிட்டனே.
செலவுக்கு எதனா காசு வேணுமா?
இல்லை இல்லை, இருக்கு.
ஏன் கேளுமா, இருக்கு அப்பா கிட்ட.
இல்லை, என்கிட்டயே இருக்கு.
ஆ,
சரியா இப்போ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி என்னை இப்படி கவனிச்சிட்டு இருக்கீங்க?
அது வந்து ஒரு வரன் பார்த்துருக்கோம்.
ஆ, வரேனா? உங்கள் ரெண்டு பேர்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் எனக்கு கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைன்னு. நீங்கள் ரெண்டு பேரும் என்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிங்க, முதல்ல உங்கள் ரெண்டு பேரையும் கொன்றுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த மாப்பிள்ளையை காட்டுறீங்களோ அவனையும் கொன்றுவேன். அவனை பெற்றதுக்கு அவன் அப்பா அம்மாவே சேர்த்து கொன்றுவேன். என்ன கல்யாணம் பண்ணுமா?
ம் ம் ம்.
நான் என்ன பண்ணுறதுனே தெரியலையே.
நீங்கள் ரெண்டு பேரும் எதுவும் பண்ண வேணாம், என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் சும்மா இருங்க, அது போதும். இன்னொரு வாட்டி மாப்பிள்ளை கீப்பிள்ளைன்னு சொன்னீங்க உங்கள் ரெண்டு பேருக்கு அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஆ ம் ம்.
என்ன இவ இப்படி பேசுகிறா?
என்னங்க இப்படி பேசுறா? இவளை எப்படி கரை சேர்க்க போறேனே தெரிலங்க.
என்னமோ எனக்கு ஒன்றும் புரியல.
ஏங்க, இந்த வருஷம் இவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துடலாங்க.
ஆமாம் ஆமாம், இந்த வருஷம் பார்த்து முடிச்சிடலாம்.
நீங்கள் மாப்பிள்ளை பார்க்கறதுலலாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எனக்கு வீட்டோட மாப்பிள்ளை தான் வேணும்.
வீட்டோட மாப்பிள்ளையா?
ஏ ஆமாம், எவ்வளோ வரதட்சணை ஆனாலும் பரவாயில்ல, நான் கொடுக்க ரெடி. எனக்கு வீட்டோட மாப்பிள்ளை தான் வேணும்.
என்ன பேசுறீங்க நீங்க? இந்த காலத்துல எங்க வீட்டோட மாப்பிள்ளை கிடைப்பாங்க?
மா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னாலலாம் எங்கள் அப்பாவை பிரிஞ்சு இருக்கவே முடியாது. நீ எங்கே வேணா மாப்பிள்ளை பாரு, ஆனால் அந்த மாப்பிள்ளை வீட்டோட மாப்பிள்ளையாக தான் இருக்கணும்.
என்னடி பேசுறீங்க? இருக்கிற நாள் நாயா பேயா அடிச்சுக்கிட்டீங்க. இப்ப கல்யாணம் பண்ற நேரத்துல இப்படி வீட்டோட மாப்பிள்ளை வேணும்னு கேக்குறீங்க.
ஏ, எனக்கும் என் பொண்ணை பிரிஞ்சு இருக்கவே முடியாது. வீட்டோட மாப்பிள்ளை தான் வேணும். அப்படி இருந்தா பாரு, இல்லைன்னா கடைசி வரைக்கும் என் பொண்ணை நான் பார்த்துக்கிறேன்.
அப்பப்பப்பா, உங்களோட அட்டூழியம் தாங்க முடியல.